அந்த மாதிரி சேர்ந்தே இருப்பது காங்கிரஸும் கோஷ்டியும், சேராது இருப்பது காங்கிரஸ் தலைவர்கள் அப்படின்னு. உலகத்திலே காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் வேட்பாளருக்காக தொகுதியை தேர்வு பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஜாபர் சாதிக்குன்னு ஒரு மனிதர் தான் வந்து இவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி விட்டார். அதனால் சரி இனி நம்ம வச்சு இன்னும் போயிட்டாங்கன்னா சிக்கலாகிடுன்ட்டு கேட்ட 10 தொகுதியை கொடுத்துட்டாங்க. எல்லாம் லாஸ்ட்டில் இவர் செங்கலை ஏன்பா எடுத்தார், பழைய பேஷன் ஆகுது, அதை போய் தூக்கின்னு வர்றாரு. அந்த செங்கலைன்னு கேட்டால் சென்டிமெண்ட்டாக செங்கலை தூக்கிட்டு வந்தால் ஜெயிச்சிடலாமா? ஆனால் பெரியார் பகுத்தறிவுன்னு பேசின்னு இருப்பாங்க. இவங்க லேட் ஆகுறதுனால அவங்களுக்கு லேட் ஆகுது. இதுக்கு நடுவில் டோக்கன் நம்பர் 5 வந்து கலாநிதி வீராசாமியுடைய மனைவி டம்மி வேட்பாளர். அரசியலில் அந்த நாகரிகம் குறைஞ்சிட்டு வருதுன்னு இந்த முதலமைச்சரே பேசுகிறார்ல, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருந்தால் ராஜினாமா பண்ணணும்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த ஊடகவியலாளர் சவுக்கு மீடியாவினுடைய ஆசிரியர் Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த காங்கிரஸ்ல இன்னும் ஒரு சீட்டு முடிவாகாம இருக்கு. முதலமைச்சர் திருநெல்வேலி தொகுதிக்கே போயிட்டாரு. இன்னைக்கு தான் அந்த அறிவிப்பு வந்திருக்கு. என்ன சார் அங்க என்ன சார் இழுபறி போயிட்டு இருக்கு?
எப்படியும் அந்த 27 தானே ஃபைனலு, 28ஆம் தேதி அறிச்சோம்.
ஆமா, 27 தான்.
காங்கிரஸ்னாலே அந்த இது திருவிளையாடலில் சொல்லுவாங்க, சேர்ந்தே இருப்பது சேராது இருப்பதுன்னு கேப்பாப்புல நாகேஷ், அதுக்கு இவர் சிவாஜி பதில் சொல்லுவார். அந்த மாதிரி சேர்ந்தே இருப்பது காங்கிரஸும் கோஷ்டியும், சேராது இருப்பது காங்கிரஸ் தலைவர்கள் அப்படின்னு இது பண்ணோம். என்னென்னா இவங்க வந்து அங்கே இது ஆரம்பிச்சிருந்த பிரச்சனை. உலகத்திலே காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் வேட்பாளருக்காக தொகுதியை தேர்வு பண்ணுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்க தொகுதிக்கே போக மாட்டாங்க ஜெயிச்சா பிறகு.
சரி.
அது வேறு கதை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார்னு ஒருத்தர் திருவள்ளூரில் ஜெயிச்சார்.
ஆ.
அவர் ஜெயிச்சோன்னே அவர் சந்தேகம் வந்துச்சு, நம்மளே ஜெயிச்சு ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு. அலையில் ஜெயிச்சிட்டார். அப்புறம் தொகுதி பக்கமே எட்டி பார்க்கல. மாணிக் தாகூர் அப்படி தான், ஜோதிமனும் அப்படி தான். இந்த மாதிரி பலரையும் சொல்லலாம். செல்வகுமார் கிருஷ்ணகிரி தொகுதி பக்கம் எட்டி பார்க்காதவங்க. அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த தடவை சீட்டு கிடையாது, ஜோதிமணி கிடையாது, மற்ற ரொம்ப கொஞ்சம் பேருக்கெலாம் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த கேப்பில் தான் இந்த மாதிரி திமுக என்ன சொல்லிச்சு, சில தொகுதியெலாம் நாங்களே வச்சுக்கிறோம், நீங்கள் போட்டி போட தோற்றுருவீங்க அப்படின்னு. முதல்ல மொத்தமாக நாங்களே வச்சுக்கிறோம் நாங்கள், ஞாபகம் இருக்கா? 5 தான்னாங்க.
ம்.
அப்புறம் அந்த ஜாபர் சாதிக்குன்னு ஒரு மனிதர் தான் வந்து இவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி விட்டார். அதனால் சரி இனி நம்ம வச்சு இன்னும் போயிட்டாங்கன்னா சிக்கலாகிடுன்ட்டு கேட்ட 10 தொகுதியை கொடுத்துட்டாங்க. மயிலாடுதுறை வந்து திருச்சிக்கு பதிலாக கொடுக்குறாங்க.
ம்.
திருநாவுக்கரசு சீட்டே கொடுக்கக்கூடாதுனால மயிலாடுதுறை கொடுக்குறாங்க. அப்புறம் ஆரணிக்கு பதிலாக இது கொடுக்குறாங்க, கடலூர் கொடுக்குறாங்க.
கடலூர்ல விஷ்ணு பிரசாத்.
அவர் உஷாராக பார்த்தாரு, நான் அதே சமூகத்தை சேர்ந்தவன், அதே இது என்னென்னு பேசி கீசி வாங்கிட்டார். மயிலாடுதுறை வந்து இவர் நம்ம யார் சொல்கிறது, பிரவீன் சக்கரவர்த்தி அவர் நிற்கலான்னு அவர் ராகுல் காந்தி ஆள்.
ம்.
இந்த இவங்க ஜோதிமணி மாதிரி ஊரே பகைத்தாலும் சொந்த கட்சிக்காரர்கள் பகைத்தாலும் திமுக வாய்ப்பளிக்காவிட்டாலும் நான் சீட்டு வாங்கிட்டு வந்து நிற்பேன் அப்படின்னு நிற்கிறாங்களா அந்த அம்மா.
ஓகே. Yes sir.
உலகத்திலே பார்த்தீங்கன்னா யாருடைய ஆதரவும் இல்லாமல் தனியாக நிற்கிறாங்க பாருங்கள். என்ன தைரியம் பாருங்கள் அவங்களுக்கு.
இந்த இடத்துல தான் சார் செந்தில் பாலாஜி வந்து விடமாட்டார், அவரை விடமாட்டார், அவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியா இல்லை அப்படின்னு சொல்லும்போது செந்தில் பாலாஜி மீறி அங்கே வந்து ஜோதிமணி ஜெயிச்சிருவாங்களா, இல்லை அந்த வியூகம் அவருக்கான இடம் வந்து அங்கே போயிடுச்சுன்னு பார்க்குறதா எப்படி இது?
எல்லாரும் விட ராகுல் பெரிய ஆள்ல. ராகுல் வந்து ஸ்டாலின்கிட்ட பேசுகிறாரு, தொகுதி கொடுங்கன்னு.
ம்
ஸ்டாலினுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. அதனால் அவரும் சரி ஓகே கரூரை வந்து அவங்க கொடுத்துருங்க ராகுல் கேட்குறாருன்னு கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கு பதிலாக செந்தில் பாலாஜிக்கு என்ன பண்ணுறது? இருக்கவே இருக்கார் மகேந்திரன், கமல்ஹாசனே அவரை ஏமாற்றிட்டார், நம்ம ஏமாத்துற பெரிய விஷயமா அப்படின்ட்டு அவங்களும் ஏமாற்றிட்டாங்க. அவரை கேட்டால் என்ன பண்ணுவாங்க, என்னங்க தான் உங்கள் சம்மந்தி கொடுத்துக்கிறோமே தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குடும்பத்தில் 2 பேர் கொடுக்கக்கூடாது, அது எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான், மற்ற குடும்பத்துக்குலாம் அது வந்து பாலிசி நாங்கள் பார்ப்போம் அப்படின்ட்டு மகேந்திரனுக்கு இல்லைன்ட்டாங்க.
ம்
அது பதிலாக செந்தில் பாலாஜி ஆள் கணபதி ராஜ்குமார் அப்படி ஒருத்தர் போட்ட அப்புறம் தான் திமுககாரங்களுக்கே தெரியுது, ஓ இவர் நம்ம திமுக தாங்கிறாரா அப்படின்னு. ஏன்னா செந்தில் பாலாஜி கூட்டம் வந்த ஆள் அதிமுக இருக்கிற நினச்சிருந்தா அவர் பார்த்தா எங்கே நிற்கிறாரு.
ரொம்ப நாள் அவர் அதிமுகல இருந்தவர்ல.
இது ஒரு பார்ட்டு. அப்போ இங்கே இவங்க ஜோதிமணி நிற்கிறாங்க. காங்கிரஸும் ஆதரிக்கலை, திமுகவும் ஆதரிக்கலை, அவங்களுக்கு அவங்களே ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. இந்த நிலமையில தான் ஜோதிமணி நிற்கிறாங்க. இவர் மயிலாடுதுறையில் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து கேட்குறாரு. அவரும் வந்து ராகுல் காந்தி ஆள் தான், சீட்டு ஈஸியாக கிடச்சிரும்னு நினச்சார். மாணிக் தாகூரும் ராகுல் காந்தி ஆள், ஈஸியாக வாங்கிட்டார். கேப்பில் இப்போ வந்து கோபிநாத் பேர் அறிவிச்சிட்டாங்க. அது கோபிநாத்துக்கே தெரில எப்படா நம்ம பேர் வந்துச்சுன்னு, நம்ம யாரையும் பார்க்கலையே, என்ன இதுன்னு எப்படி வந்துச்சுன்னே தெரில. அவர் பார்த்தாரு. அடுத்த அவர் மாணிக் தாக்கூர் இவர் நம்ம செல்வகுமார் அங்கே உட்காந்துக்கிறாரு. எனக்கு கிடைக்க வேண்டிய சீட்டு எப்படி கோபிநாத்துக்கு போச்சு, நான் பார்த்து வாங்கியே தீர்வேன்னு. இவர் பார்த்தாரு, எதுக்குடா வம்பு, அந்த ஆள் வாங்கிட்டு வந்துடுவாருன்ட்டு டக்குன்னு போய் குடும்பத்தோடு போய் வேறு எந்த கூட்டணி கட்சியில் யாருக்குமே சொல்லலை. திமுக இவங்களை சொன்னால் கூட எங்கள் லீக் ஆகிடும்னு சொல்லிட்டு யாருக்குமே சொல்லாமல் இவராக போய் மனு தாக்கல் பண்ணிட்டார். இவர் வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து இவர் சிதம்பரம் ஆள், அதனால் அப்பாவே பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. இங்கே வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வாங்கி தருவாங்க மயிலாடுதுறைன்னு நம்பிட்டு இருந்தார். அந்த நம்பிக்கையில் தான் பெரிய பாறாங்கல்லை தூக்கி போட்டோம். அவர் வந்து இந்த டேப் பண்ணி ஆடியோ வெளியிட்டது அவர் தான் அப்படின்னு பிடிஆர் பேசுனது.
ஆ ஓகே.
திமுக வந்து அதில் செம்ம கடுப்பாகிட்டு இருக்காங்க போல். அது ஏதோ மேலே பேசி இவர் கொடுக்கூடாதுன்னு சொன்னதாக தகவல். அதனால் இவருக்கு இது வரைக்கும் கிடைக்கல. மணிசங்கர் ஐயர் ஏற்கனவே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் அவர் பொண்ணுக்கு கேட்குறாங்க. நாசே ராமச்சந்திரன் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாரு. எப்படியும் வேட்புமனு தாக்கல் முடியறதுக்குள்ளே தேதி இதை அறிவிச்சிருவாங்க. இல்லை முடிஞ்சால் பேர் அறிவித்தா அந்த தொகுதி அண்ணன் போஸ்ட்டாக போன தடவை யார் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கே கொடுத்துட்றாப்படா அப்படின்னு போதோ என்னன்னு தெரில. இந்த மாதிரி கூத்துலாம் நடக்குது. இது ஒரு பார்ட்டு.
இதுல சார் திமுகவுடைய திருச்சி வேட்பாளர் மதிமுகல இருந்து கூட்டணியில இருந்து மதிமுக கொடுத்துருக்காங்க. அவரு அந்த கூட்டத்துல பேசினது ஒரு அப்படி என்னதான் அவருக்கு சின்னத்தை ஏன் திமுகவே விரும்பாம இருக்கா? அவர் அந்த அழுது பேசினது அந்த இடத்துல அவர் kn Nehru react பண்ணதெல்லாம் பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு ரிஃப்ட் இருக்கிறது மாதிரி இருக்கு.
அதாவது அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய தலைவர், உலகம் அறிந்த தலைவர். ஒபாமாவே தெரியும் அவருக்கு, பார்த்துருக்கீங்களா? அவர் உண்மையிலேயே அவர் வந்து பல உலக தலைவர்கள் தெரியும்.
ஆ.
இந்திய அளவில் இந்திரா காந்தி my son அப்படின்னு பாராட்டப்பட்ட தலைவர், பெஸ்ட்டு பார்லிமெண்டேரியன். அப்படி துண்டை வச்சுக்கிட்டு பேசினாருன்னா பார்லிமெண்ட்டே அலறும். தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் இடையறாத போராட்டம் நடத்தினவர், எந்த பண ஆசை எதுக்குமே மயங்காதவர், 1.5 வருஷம் பொட்டால இருந்தவர், மிசா சிறையில் வாடினவர், அந்த மாதிரி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். அதை அழுதுக்குன்னே சொல்லுவேன். அழுவுறதுக்கு அதில் என்ன ஆகுது? ஒரு வீரமாக பேசினேன்னா நம்பிக்கையாக இருக்கும். இங்கன்னு போட்டு கண்ணை தெளிச்சிக்கின்னு அது அவருக்கு அந்த கோபம் இல்லை. சின்னம் இன்னும் கிடைக்கல, மறுபடியும் உதயசூரியன் நில்லுன்றாங்க. அன்றைக்கி வேறு நேரு ஏதோ திட்டார் போல், அவர் திட்டினாரான்னு தெரில, வாய்ஸ் வேறு சைடில் விட்டுனுக்குறாங்க. இப்போ வரதெல்லாம் எங்கே எது ரெடியாகி வரும்னு தெரியாது. அதனால் நம்ம நம்பி எதுவும் வாய விட முடியாது. திட்டின மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோபம் உண்மையிலே திட்டியிருந்து இவர் காதில் இதில் விழுந்து நேற்று உக்காந்து ஏறிட்டார் என்னன்னு தெரில, போட்டு ஏறு ஏறுன்னு ஏறுறாரு. தனி சின்னம் கிடைக்காவிட்டால் உயிரே போனாலும் தனி சின்னத்தில் நிற்பேன். உயிர் போனால் எப்படி நிற்க முடியும்? சரி, என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்னு லவ்வில் ஒரு காதல் பாட்டு வரும். விலை உயிர் என்றாலும் தருவேன்னா அப்புறம் நீ எப்படி காதலை ஜெயிப்ப, நீ தான் செத்து போயிடுவிய அப்படின்னு கேட்டால், ஏய் கவிதையை ரசிங்க பாடினாங்க. அந்த மாதிரி உயிரே போனாலும் நான் தனி சின்னத்தில் நிற்பேன்றாரு. நேரு ரியாக்ஷன் பார்த்தீங்களா? அதில் செல்லை கொஞ்சம் நோண்டி இருந்தார், இது என்ன கேம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ஆ.
அந்த மாதிரி அதோடைய வேலையை அவர் என்ன நினச்சிட்டு இருப்பார், நேரு நீ பேசு ராஜா, என் வேலையை நான் காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி அவர் மட்டும்தான் போய் மனு தாக்கல் பண்ணார். கூட 2-3 பேர் இருந்தாங்க. நேரு இல்லை, அன்பில் இல்லை. பார்த்தீங்களா? கேட்டால் என்ன சொல்லுவார், என் பையனுக்கு அங்கே பெரம்பலூர் இருக்குது, நான் அங்கே போயிருந்தேன். அன்பில் கேட்டால் நான் வந்து தஞ்சாவூர் முரசொலிக்கு பெரிய ஸ்டாலின்னு 2 தடவை அந்த பேரை சொன்னார், நான் அங்கே பொறுப்பாளர் அங்கே போயிட்டேன்றார். என்னென்னா நீங்கள் ஒரு இளைய தலைவர், நாளைக்கு இதே திமுக அவங்கள பாதுகாக்கணும், உங்களுக்கு சின்னமும் இல்லை யாருமே இல்லை, இருக்கிற தொண்டர் கூட ஒரு பெரிய தலைவர் கூட தற்கொலை முயற்சி பண்ணி உயிர் போராடினுங்கிறாரு. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு சவால்லாம் விட்டு இருந்தால் நடக்குமா அது?
செயல் வீரர்கள் கூட்டத்துல அது வந்து எல்லாரும் கட்சி வேலை செய்ய அனுப்ப வேண்டிய கூட்டத்துல ஒரு அதிருப்தியை தெரிவிக்கிறாருன்றது எப்படி பாக்குறது சார்? இது உண்மையிலே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா தானே பார்ப்பாங்க.
அதான் சொல்கிறேன், அவர் வந்து சின்ன இல்லை உதயசூரியன் இல்லைன்றாங்க. அதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கணும். இந்த கோபத்தை நீங்கள் 4 ரூம்குள்ளே காமிச்சிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் உட்காந்து செயல் வீரர் கூட்டத்தில் இந்த மாதிரிலாம் பேசிட்டு சவால் விட்டுருந்தா பக்கத்தில் அவர் உட்காந்து அமைதியாக தான் இருக்கார். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னாடி பெருசாக பொங்கிக்கிட்டு இருக்கும், அது வெளியே தெரியாது. அதுதான் திமுக.
அரசியல்வாதிகள் அப்படி தான் இருப்பாங்க. இவர் என்ன அரசியல், இவர் ஏதோ புதுசாக வந்தவர், அதனால் அது பிரச்சனை. அது என்னன்னு பேசுகிறார்.
சார், இப்போ பாரதிய ஜனதா கூட்டணி பார்த்தோம்னா சார், இப்போ அண்ணாமலைக்கு சீட்டு கொடுத்ததே அவரை வந்து முடக்கி வைக்கிறதுக்கு தான். அவர் வந்து இந்த தேர்தலில் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ண விடாம அப்படி இருக்கிறது உட்கட்சி அரசியல் தான் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அது உண்மைதானா எப்படி?
யார் அவங்க கட்சியிலேயே அவரை முடக்குறாங்களா?
ம்.
என்னங்க இது வினோதமான இதுவா இல்லை இது?
இல்லை, தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாட்டு அரசு இருக்கக்கூடிய இந்த தலைவர்களுக்கு வந்து அவருக்கு சீட்டு கொடுக்கறது வந்து அவரை வந்து வேலை செய்ய விடாம அப்படின்னு சொல்லி முக்கியமான நாளிதழ்கள்லேயே அந்த மாதிரியான கட்டுரைகள் வருதே.
ஏங்க, அண்ணாமலை வந்து எண்மண் எண் மக்கள்னு ஃபுல்லாக இது பாத யாத்திரை போனவர்.
ம்.
நடுநடுவில் காரில் போனார், மறுபடியும் இங்கே வந்துடுவார், மறுபடியும் போவார், இப்படியே ஒரு 4-5 மாதம் போனார். அவரை வந்து அந்த அளவுக்கு விட்டு இது பண்ணுறது, ஒரு தமிழ்நாடு லெவலில் பிரபலமான ஒரு தலைவரை பாஜகவே முடக்க பார்க்குமா? தலைவர்களை முடக்குவாங்களா? இது ஏதாவது ஒரு லாஜிக் பொருந்துதா? மேட்ரு அது இல்லை.
ம்.
இவர் 2 வாரம் வரைக்கும், ஒரு வாரம் வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு வந்துடும்னு எல்லாம் நம்பினாங்க, மேலே இருக்கிறவங்க வரைக்கும். ஆனால் இவர் இருக்கிற உரண்டா அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக பார்க்கல. வரவே மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு போனோன்னு தான் அண்ணாமலை மேலே ஒரு கோபம் வருது. பேட்டா நீ வந்து எல்லாம் பண்ணியா, நீ வந்து 20% வாங்கி காமிக்கிறியா, சரி நீயும் போட்டி போடுங்க. இல்லைங்க நான் வந்து அப்படி இப்படி அடுத்த தேர்தல் நீயும் நிற்கணும், ஜெயிச்சு காமிங்க, ரிசல்ட்டு காமிங்க அப்படின்னு நிற்க வச்சுட்டாங்க.
ம்.
அதுதான விஷயமே தவிர இவரை முடக்கி இது பண்ணுறது யாரும் அப்படி யோசிப்பாங்களா? பயன்படுத்த தான் பார்ப்பாங்க. அதனால் உனக்கு வாய்ப்பு, நீ நின்று ஜெயிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி அண்ணாமலையே இது. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மினிஸ்ட்ரு, யார் தோக்குறாங்களோ அவங்க மாநில தலைவர்.
வெற்றி பெற்றுவாங்களா சார்?
அண்ணாமலை தோத்தாலும் மாநில தலைவராக தொடர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த கூட்டணி வெற்றி பெற்றுமா சார்? இப்போ ஒரு எல்லாம் முடிஞ்சு வேட்பாளர் பட்டியல் எல்லா கூட்டணியிலுமே வந்துடுச்சு. அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் அந்த ஒரு மதிப்பீடாக எப்படி பார்க்குறீங்க சார்? அவங்க நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்
அண்ணாமலைக்கு வந்து நகர்ப்புறத்தில் வாக்குகள் இருக்குது. எடுத்த அந்த இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா நகர்ப்புறத்தில் நல்ல வாக்கு சதவீதம் இருக்குது. கிராமப்புறங்களில் அந்த அளவுக்கு அண்ணாமலையை தெரிஞ்சாலும் தாமரை தான் இவருது, இவர் ஓட்டு போடணுன்ற லெவலுக்கெலாம் ரீச் ஆகலை அப்படின்றாங்க.
ரீச் ஆகல. ம் ம்
ரெண்டாவது கிரவுண்ட் ஒர்க்கு. நீங்கள் வந்து 2080 வாக்குச்சாவடி பூத்து இருக்கும். 2080 பூத்துனா ஒரு வாக்குச்சாவடிக்கு 4 பேராவது இருக்கணும்.
ம்.
அப்படி கணக்கு போட்டால் 8,800 9,000 பேர் வேணும். அதாவது நிரந்தரமாக ஒர்க் பண்ணுறதுக்கான இது. அந்த இது இருக்குதான்னு பார்த்தா இல்லையாம். ரெண்டாவது ஒரு பூத்துக்கு ஒரு 10 பேராவது சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு இது அந்த டேபிள் போட்டு வர்றவங்களுக்கு சீட்டு எழுதி கொடு, இப்படி இப்படின்னு ஒரு 4-5 பேர் தேவை. அப்படி பார்த்தீங்கன்னா 2080க்கு வாக்குச்சாவடிக்கு ஒரு 20,000 பேர் தேவை. கரெக்டாக?
ம்.
எங்கே போவார்? எல்லாம் எப்படி ஆகிட்டாங்கன்னா, அமர் பிரசாத் ரெட்டியை வச்சு வேலை வாங்குறியா நீ, அவர் தானே முக்கியம், அவரை வச்சு பார்த்துக்கோ அப்படின்ற லெவலு. அப்படியே அவங்க ஆசைப்பட்டு வந்து அண்ணாமலைக்கு செய்யணுன்னா கூட இங்கே கிடையாது. 20 எம்பி நிற்கிறாங்க. யார் யார் எங்கே போவாங்க? முன்னாடி ஏடிஎம்கே இருந்தது, ஏடிஎம்கே ஆட்கள் இறங்கி வேலை செய்வாங்க.
இப்போ அது இல்லை. ஃபஸ்ட் டைமு இவங்க தனியாக பல தடவை நின்றுருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பில்டப் பண்ணி ஃபஸ்ட் டைம் தனியாக இவங்க நிற்கிறதுன்றது ஒரு சிக்கல். 18% 20% சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு பர்சன்டேஜை உயர்த்தலாம், அவ்வளோதான். அதை தாண்டிலாம் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது.
இப்போ அவங்க வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க அண்ணாமலை, தமிழிசை, ராதிகா சரத்குமார் இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரபல்யமான இதை கொண்டு வந்திருக்காங்களே, அன்புமணியோட மனைவி தங்கர் பச்சான்னு சொல்லி, இதெல்லாம் கூட களத்தில் எடுபடாதா சார்? எப்படி பார்க்குறது இதை?
ராதிகா சரத்குமார்னு அவ்வளோ பெரிய ஆளா நின்னொன்னே 4 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கு? உங்களுக்கு சின்னம், கட்சி, கூட்டணி இதெல்லாம் தான் முக்கியம். அதனால் வேணா அன்றைக்கி இப்போ ஒருத்தன் கூப்பிட்டான் பாருங்கள், இன்றைக்கி வருங்கால ஜனாதிபதி, வருங்கால பிரதமர்ன்ற ரேஞ்சுக்கு வருங்கால மத்திய அமைச்சர்ன்ட்டான். உடனே நம்ம சரத்குமார் ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஆடா என்னடா அப்படின்னு ஒரு செல்லமாக ஒரு குத்து. அந்த அம்மா அப்படியே நிற்கிறாங்க மிரண்டு போய், நம்மளை தேர்தல் முடியதுக்குள்ள ஒரு வழி பண்ணுவாங்க போல் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் வந்து அங்கே விஜயபிரபாகரன் கொஞ்சம் ட்ரை பண்ணால் வாய்ப்பு இருக்குது விஜயபிரபாகரனுக்கு. ஏன்னா சொந்த மண், அப்பா பிறந்த ஊர், அவங்க சமூக மக்கள் எல்லாம் ரெட்டை இலை வாக்கு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணால் வாய்ப்பு இருக்குது. ராதிகா சரத்குமார் 3வது இடம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே மாதிரி பிரபலங்கள் தங்கர் பச்சானும் சரி, மற்றவங்களும் சரி, இவங்க எல்லாமே நீங்கள் வாக்கு பர்சன்டேஜ் பாருங்களேன். ஏடிஎம்கே கூட சேர்ந்து நின்று 4-5 வரைக்கும் தான் பாமகவுக்கு, 2.6% தான் பாஜகவுக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 8%, 6%, 8% வச்சுக்கோங்க. இது இவங்க என்ன பெரிய மாற்றம் கொண்டு வந்துட போகிறாங்க தமிழ்நாட்டில்? பெருசாக ஒரு பிரச்சாரத்துலேயே ஒன்றும் கொண்டு வர முடியாது. அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்கவுங்க ஒரு 2% 1% ஏற்றிக்கலாம், இல்லை பாமகவுக்கு குறையலாம். பாமக நிற்கிற 10 இடங்கள்லையும் இப்போ நீங்கள் இதில் கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வேட்பாளர், இன்னொரு தொகுதியிலும் நல்ல வேட்பாளர், சில தொகுதிகள் மட்டும் இப்போ இவங்க சௌமியா அவங்க நல்லா வாக்குகள் வாங்குவாங்க. இந்த மாதிரி இடங்களை வாங்கி வாக்குகளை உயர்த்திக்கலாம். வெல்வது என்பது கஷ்டமான ஒன்று. போக போக தான் தெரியும் யார் யார் எப்படி எப்படி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது.
அதிமுகவில் இதே மாதிரி பார்த்தோம்னா சார், அவங்க ஒன்றும் பெரிய லெவலில் வேட்பாளர்களில் ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்களே இடம் பிடிக்காத மாதிரி இருக்குது. ஜெயவர்தனை தவிர்த்து அந்த பட்டியலே ஒரு புதுசாக இருக்கே. அவங்களோட அந்த வியூகம்ன்றது வந்து எப்படி எடுத்துக்கிறது? அது புது வியூகம் மாதிரியா, இல்லை முடியாத இயலாமையில் அவங்க இருக்க எல்லாம் ஒதுங்குறாங்க, அதனால புது வேட்பாளர் போடுறோம் அப்படின்றது மாதிரி எடுத்துக்கிறதா?
நீங்கள் சொன்ன ரெண்டாவது தான். ஏன்னா பல பேர் துண்டைக்கான துணிக்கானு ஓடுற கதை தான். இவர் பெரிய அமௌண்ட் இருந்தால் வாங்கன்றாரு. பிரபலமாகிறவங்கள்ட்ட பெரிய அமௌண்ட் இல்லை, பெரிய அமௌண்ட் இருக்கிறவன் யாருன்னே தெரில. இந்த மாதிரியும் நடக்குது. அப்போது நீங்கள் இப்போ தூத்துக்குடி ஒரு வேட்பாளர், இங்கே போன் அண்ட் ஜாயின்ட் கிளினிக்குடைய வேலுமணின்னு அவர் தான் அங்கே வேட்பாளர், நல்லா காசு வச்சுக்கிறாரு. ஆனால் அவர் பிரபலமானு பார்த்தா யாருன்னு தெரியாது. ஆனால் காசால் அடிக்கணுன்றதில் இறங்கியிருக்காரு. இந்த மாதிரி பல இடங்களில் தப்பு பண்ணியிருக்காங்க.
இதில் ராமநாதபுரத்தில் இவர் அன்வர் ராஜா போட்டால் ஈஸியாக ஜெயிப்பார். ஆனால் அங்கே கொண்டு போய் பெருமாள்னு ஒருத்தர் போட்டுக்கிறாங்க.
அவரும் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் போல் இருக்கு.
விருதுநகர் சேர்ந்தவர். அங்கே மாவட்ட செயலாளர் நவாஸ் கனிக்கு ஃப்ரெண்டு. எப்படி இது பாருங்கள், திமுக வேட்பாளருக்கு அதிமுக மாவட்ட செயலர் ஃப்ரெண்டான். அதனால் அவர் வந்து ப்ரெஷர் கொடுத்து ஜெயிக்கிற வேட்பாளரை விட்டு தோக்கிற வேட்பாளர் போடுறாங்க. எப்படி இது? அதனால் இந்த மாதிரி கூத்துக்கள் எல்லா இடத்துலையும் பல இடங்கள் நடக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஜாஃபர் சாதிக் மேட்டரை பெருசாக எடுக்கணும் அதிமுக. எலக்ட்ரல் பாண்டில் நீங்கள் 6 கோடி தான் வாங்கிக்கிறீங்க, உங்களோட யார் பேச முடியும்?
ம்.
போதை மருந்து, இந்த போதை இது இப்போது மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பேசலாம். பெண்களை பாதிக்கிற விஷயம், மகளிர் உரிமை தொகை, இந்த திமுகவுடைய ஆட்சியுடைய குளறுபடி, இதெல்லாம் எடுத்து பேசலாம். இது எதையுமே வாய் திறக்கிறதில்ல. மத்திய அரசு எலக்ட்ரல் பாண்டில் அடிக்கலாம். மத்திய அரசுடைய பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கலாம். எதை பற்றியும் பேசாமல் சும்மா ஏதோ போனோம் வந்தோம்னு பேசிகிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போகலன்னா நீங்கள் வந்து அதிமுக ஜெயிக்கிறது கஷ்டம். ஏனோ தானோ அப்படியே ஏதோ நானும் இருக்கிறேன் அப்படின்ட்டு அவரும் பிரச்சாரத்தில் இருக்கார். வேட்பாளர்களும் பல இடங்களில் பலமே இல்லை. சில இடங்களில் ஜெயிக்க வாய்ப்பு உள்ள இடங்கள்லையும் இவங்க வச்சுக்காமல் கூட்டணி பக்கம் தள்ளியிருக்காங்க. திருவள்ளூர்லாம் அதிமுக நின்னா ஜெயிக்கலாம். ஏன்னா சசிகாந்த் செந்தில்லாம் புது வேட்பாளர், congress மேலே ஏற்கனவே ஒரு இது இருக்குது.
ம்.
நீங்கள் நல்லா வலுவான வேட்பாளரை போட்டால் அங்கே ஜெயிக்கலாம். அங்கே டாக்டரு முன்னாடி நின்னார் டாக்டர் வேணுகோபாலா, அவர்கிட்ட காசு இல்லை.
வேணுகோபால். அது
ஆனால் அவரை நிற்க வச்சு செலவு பண்ணால் ஜெயிக்கலாம். அன்வராஜாட்ட காசு இல்லை, நிற்க வச்சு பண்ணால் ஜெயிக்கலாம். திண்டுக்கல் அதிமுக வேட்பாளரே போட்டால் இன்னும் கொஞ்சம் நான் இது பண்ணலாம். மத்திய சென்னையை தேமுதிக கொடுக்காம எஸ்டிபிஐ கொடுத்தா ஜெயிக்கலாம். இந்த மாதிரி பல இடங்களில் கிருஷ்ணகிரி கேபி முனுசாமி பேக் அடிச்சிட்டாரு. இப்போ கணபதியை இவர் கோபிநாத்தை போட்டிருக்காங்க. அவர் ஒன்றும் வலுவான வேட்பாளர் இல்லை. இப்போ ஈஸியாக அதிமுக ஜெயிக்கலாம். ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி பல இடங்களில் ஒர்க் பண்ணால் ஜெயிக்கலாம். எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த அசம்ஷனை பார்க்கும்போது சார், இப்போ டிஎம்கேட்ட ஒரு கூட்டணி இருக்காங்க, அதிமுக ஒரு கூட்டணி, பாஜக ஒரு கூட்டணி. இது போற ரேஸ்ல வந்து பாஜக பிளஸ் வெர்சஸ் அதிமுகனா எந்த பாஜக வெர்சஸ் அதிமுகனா எந்த நிலைமை வரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க நாங்கள் ரெண்டாவது இடத்து பிடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு தைரியத்தை காட்டுறாங்களே.
100% எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக 40%, அதிமுக 40%, இல்லை 35%, 38%.
ம்.
இவங்க 15% வந்தாலும் பெரிய விஷயம்.
That BJP கூட்டணி இப்போ இன்னைக்கு காட்டுற அந்த மாசல்
15% வாக்குகள் இல்லை. இவங்க ஒரு 50, இவங்க ஒரு 45ன்னு வச்சுக்கிட்டா மீதி 5லேருந்து 8, 10, 15 இப்படி தான் இவங்க வரதுக்கான வாய்ப்புன்ற. அவ்வளோதான். தர்மபுரி, கோவை, வேறங்க மதுரையில் இது பண்ணலாம்.
தென்காசியில் அவரை கூட்டணி கொடுத்துட்டாங்க, இல்லாட்டி தென்காசி வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி
தென்காசியில் அது என்ன சார், ரெண்டு பேருமே ரெண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கவங்களே ஆப்போசிட்டாக நிறுத்தி இருக்கிறாங்க.
ரெண்டு பெருசுங்க மோதுதுங்க, ரெண்டும் ஹைட்டு வேறு, ரெண்டு ஹைட்டை மோதுது. நடுவில் வந்து ராணின்னு ஒருத்தவங்க நிற்கிறாங்க. அதில் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எஸ்டிபிஐலாம் அங்கே கொஞ்சம் அதிகம்.
ஓகே.
அதனால் எஸ்டிபிஐ வாக்குகள் அவங்களுடைய இது எல்லாம் சேர்ந்து கிருஷ்ணசாமி கொஞ்சம் மெனக்கட்டார்னா ஜெயிக்கலாம் அப்படின்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் ராணிக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா திமுக அதுன்னு.
திமுக.
அதனால் எப்படின்னு சொல்ல முடியாது.
சார், இன்னைக்கு நடந்த பிரச்சனைகள் பார்த்தோம் சார். வேட்புமனு தாக்கல், அந்த திராவிட கட்சிகள் பேசினாலும் புதன் ஓரை நல்ல நேரம் பார்த்து கரெக்டாக எல்லாம் 12 மணிக்கு ஆஜராக.
எப்படி இது பார்த்தீங்களா, எவ்வளோ கேவலமாக இருக்குது எல்லாம். லாஸ்ட்டில் இவர் செங்கலை ஏன்பா எடுத்தார், பழைய பேஷன் ஆகுது, அதை போய் தூக்கின்னு வர்றாரு. அந்த செங்கலைன்னு கேட்டால் சென்டிமெண்ட்டான், செங்கலை தூக்கிட்டு வந்தால் ஜெயிச்சிடலாமா? ஆனால் பெரியார் பகுத்தறிவுன்னு பேசின்னு இருப்பாங்க. எப்படி இருக்குது பாருங்க, இதான் நிலைமை.
இல்லை, இப்போ அந்த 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 மோதல் போக்கு பார்க்குறோம்ல சார், அதிமுக இங்கே வட சென்னையிலையும் நீலகிரியில் பாஜக அவங்களோட மோதல் போக்கு இது எப்படி இந்த தேர்தல் களம் அந்த போகும்போது முக்கோணமாக இருக்கிறதுனால அந்த மோதலா?
இது என்ன கூத்துனா, நீங்கள் சொன்ன அந்த நல்ல நேரம் தான். அந்த நேரம் வந்து 11:30க்கு மேலே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். டோக்கனை வாங்கிட்டாங்க.
12.
டோக்கனை வாங்கிட்டு 10 மணிக்கு போனால் அந்த நேரம் வராது, என்ன பண்ணுறதுன்ட்டு மொல்லமாக வராங்க. இவங்க அதுக்கு முன்னாடி இவங்க வந்துட்டு இவங்களும் அந்த நேரத்துக்கு போகலான்னு இவங்களும் ஏதோ நெருக்கத்தில், ஏன்னா அவங்க போனோன்னே நம்ம வந்தோன்னே கரெக்டாக இருக்கணும். பார்த்தா வேலைக்கு ஆகலை. இவங்க லேட் ஆகுறதுனால அவங்களுக்கு லேட் ஆகுது. இதுக்கு நடுவில் டோக்கன் நம்பர் 5 வந்து கலாநிதி வீராசாமியுடைய மனைவி டம்மி வேட்பாளர், 6 வந்து ஏடிஎம்கே, 7 டிஎம்கே. இவங்க 5 வச்சுக்கிட்டு வந்துட்டு உக்காந்துக்கிட்டு ஏதோ பிரச்சனை ஆகுது போல். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர், ஒரு முன்னாள் அமைச்சர், அவர் கூட கௌரவமாக நிற்கிறார், சண்டை போடல அவர் ஜெயக்குமார் அங்கே நிற்கிறாரு, பேசுகிறார், சொல்கிறாரு. ஆனால் இவர் அமைச்சர் அங்கே வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த தேர்தல் அதிகாரியை முறைச்சிக்கிட்டு நாங்கள் தான் எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிமுகன்னு சொன்ன பிறகு அவர் கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு பின்னாடி ஒரு மாவட்ட கட்சியுடைய மாவட்ட செயலாளர், நீ என்ன தான் நீ பெரிய ஆளாக இருங்க, இல்லை அங்கே நீங்கள் ஒர்க் பண்ண காலத்தில் அவர் சாதாரண வட்டமாக இருந்திருக்கலாம், அதுக்காக இன்றைக்கி ஒரு மாவட்ட செயலாளர் அவரை போய் நீங்கள் பேசணுன்னா அங்கே வெளியில் வந்து ரிப்போர்ட்னா கேட்குறான், என்னங்க ரெண்டு பேரும் வாடா போடான்னு திட்டிக்கிறீங்கன்னு கேட்குறான். அது தேவையா? அது ஒரு நல்ல அழகா ஒரு கட்சிக்கு இதுவா? இது எதுவுமே வந்து இது எல்லாமே எப்படின்னா அரசியலில் அந்த நாகரிகம் குறைஞ்சிட்டு வருதுன்னு இந்த முதலமைச்சரே பேசுகிறார்ல, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருந்தால் ராஜினாமா பண்ணுன்னு. இது இவ்வளோ சொல்லிலாம் நீங்கள் பண்ண தேவையில்லையா? நீ உங்களை உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்குது. இது வரைக்கும் யாருமே பண்ணாத வேலையை பண்ணியிருக்கீங்க. இதற்கு பிறகு நீங்கள் தார்மீக ரீதியாக நீடிக்கலாமா அப்படின்றது தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பின்னாடி பேசுகிற வார்த்தையை நேரடியாக பேச முடியாது. அப்போ நேரடியாக பேசுகிற வார்த்தையை தான் பின்னாடி பேசினா கரெக்டாக இருக்கும். அதான் நாகரிகம்.
ஆனால் இன்றைக்கி அது நடந்தது. நீலகிரியிலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி நடந்தது. தடியடி வரைக்கும் போயிருக்கு. ஆரம்பத்துலேயே அந்த நிலைமை நடந்திருக்கு. இவரை கேட்குறாங்க சேகர் பாபுவை, என்ன வாக்குவாதம் பண்ணீங்களா, மிரட்டினீங்க? நான் ஏன் மிரட்ட போகிறேன், எனக்கு என்ன இதுவா, இது என்ன வேட்புமனு பரிசீலனை நடக்குது, நான் வந்து மிரட்டுறது இது பண்ணுறதுக்கு, இல்லை வாக்குப்பதிவு நடக்குதா அப்படின்றாரு. இவர் பண்ணுற எல்லாமே டிவியில் லைவ் ஆகிட்டுதுன்னு அவருக்கு தெரில உள்ளக. இன்னொன்று ஜெயக்குமார் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, 4 பேர் தான் வேட்பாளர் கூட இருக்கணும், ஆனால் 7 பேர்கிட்ட இருந்தாங்கன்னு ஜெயக்குமார் வைக்கிறாரு. இதுவே வந்து சிக்கல் தான். நீங்கள் ஆளுங்கட்சின்னா என்ன வேணால் பண்ணுவீங்களா? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, அவர் மண்டல தலைவராக இருக்கார், ஒரு IAS okay. ஆனால் இப்போ அவர் தேர்தல் அதிகாரி ஆச்சே. தேர்தல் விதின்றது வேட்பாளர் கூட இத்தனை பேர் தான் போகணுன்றது. உங்கள் இஷ்டத்துக்குள்ளே போய் ஆளுங்க நின்று இருந்தா.
அதான் சார், எப்பவுமே தேர்தல் களத்துல வந்து ஒரு 2 கூட்டணி பிரதானமா இருக்கும். அவங்களுக்கு வந்து வேட்பு மனு இது வாக்கு சேகரிக்க போகும்போது அனுமதி கொடுக்கறது, இதுல இந்த மாதிரியான விஷயங்களை தேர்தல் அதிகாரி நடத்தும் போது ஒரு கண்காணிக்கலாம். இந்த முறை ஒரு 3 பேர் அந்த பக்கம் நாம் தமிழரும் இப்போ இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் ஒரு சின்ன கிளாஸ்னு வந்திருக்கும் போல் இருக்கு, பாஜக விசஸ் நாம் தமிழர்னு. ஸோ இந்த தேர்தல் களத்தை சரியா எடுத்துட்டு போயிடுவாங்களா இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்தல் நடைமுறை? ஏன்னா நம்ம மாநிலத்தில் இப்போ கடந்த சில வருடங்களுக்கு சில தேர்தல்களுக்கு பிறகு இப்படி ஒரு 4 பேர், அதில் ஒரு 3 பேர் ரொம்ப பிரதானமாக மோதிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. களம் எப்படி இருக்கு போகும்னு பாக்குறீங்க சார்?
இன்றைக்கும் சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் இந்த விவகாரங்களில் தமிழகத்தில் ஒரு மெத்தன போக்கோடு தான் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த போலீஸ்லாம் யார்? இவங்க நியமித்த போலீஸ் கமிஷனர் யார்? அடிஷ்னல் கமிஷனர் யார்? ஜாயின்ட் கமிஷனர் யார்?
அரசு இருக்கும்போதே போட்டது.
எல்லாமே இவங்க இது கீழே இருந்தவங்க, இவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தவங்க. அதுலேயும் சென்னை கமிஷனர் இருக்கார், HOPF இருக்கார், போடு தப்புன்னு எண்ணிக்கணுவாங்க அந்த மாதிரி ஆட்கள். அப்போது தேர்தல் ஆணையம் வந்தவொடனே இவங்க எல்லாரையுமே மாற்றணும். ஏன் இவ்வளோ நாள் லேட் பண்ணுறீங்க? இவங்களெல்லாம் மாற்றி வேறு ஒரு அதிகாரியை நியமிக்கணும். அவர் வந்து இவங்க நியமிக்காத அதிகாரி, தேர்தல் ஆணையம் நியமிக்கிற அதிகாரின்னு ஓரளவுக்கு செயல்படுவார். ரெண்டாவது, இந்த IAS ஆஃபீஸர்கள், இவங்க கலெக்டர்கள், ஆட்சியர்கள் தான் தேர்தல் அதிகாரிகளாக இருப்பாங்க. அவங்கள வந்து தைரியமாக நீங்கள் செயல்படுங்கன்றது இது பண்ணணும். இந்த ஆட்சி தேர்தல் முடிஞ்சோடனே எங்கள்கிட்ட தானே வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் தான் பல பேருக்கு ஓரளவுக்கு அந்த பயத்தை கொடுக்குது, அச்சத்தை கொடுக்குது. இவர் யார் முன்ன பின்ன வந்தவங்க கொஞ்சம் வெளியில் இருங்க, நான் தான் இங்கே முடிவெடுக்கணும், நீங்கள் உட்காருங்க, என்ன 10 நிமிஷம் ஆகுமா, வந்தோடனே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. இதனால 2 ஹவர் ஆகுது. யோசிச்சு பாருங்கள், ஈகோ. வெளியில் இருங்க, 10 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன், நீங்கள் வாங்க அடுத்து வாங்க அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சிடும். இன்னொன்று, ஆளாளுக்கு ஆளை கூட்டு வந்து ரோடை டிராஃபிக் ஜாம் பண்ணி 2-3 மணி நேரம் அந்த சைடு ஃபுல்லாக போக்குவரத்து நெரிசல். இது நீலகிரியில் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் தாமா இவர் நாம் தமிழர் வேட்பாளரை வர விடாமல் போலீஸு மடக்குது. எதுக்கு மடக்குன்னா ஊர்வலம் வரக்கூடாதுன்னா எங்கே ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒவ்வொரு நியாயமா?
இன்றைக்கி வட சென்னையில் என்ன நடந்தது? பாஜக, திமுக, அதிமுக 3 பேருமே சரிசமத்தை ஆளை கூட்டு வந்து முழுசும் வந்து பெரிய அளவில் பிளாக்கு. நீலகிரிலையும் அதான் நடந்தது. அதிமுக, பாஜக, திமுக அதுன்னு தடியடி வரைக்கும் போச்சு. அப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும் ஆளை கூட்டு வரக்கூடாதுன்னு என்ன நியாயம்? இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதிகாரிகள் பண்ணுறது தான். தேர்தல் பறக்கும் படையில் இந்த வெளியூர்லேருந்து யாரோ வந்திருக்காங்க, இந்த இவங்க சுற்றுலாவுக்கு வந்திருக்காங்க, இந்த நேரம் கூட தெரியாமல். ஏன்னா இங்கே தானே இப்போ அது நடைமுறை ஆரம்பிச்சிக்குது, மற்ற ஸ்டேட்டில் கிடையாதுல்ல. அவன் இங்கே வரான், ராமேஸ்வரமாக இதை வரான், அவனை மடக்கிட்டு 69,000 ரூபா அவன்கிட்ட இருக்குதுன்னு பிடுங்கினா அவனுக்கு என்ன தெரியும்? இந்த அவன் வந்து வரான், சுற்றுலா வரான்னு தெரியுது. 69 ரூபா வாங்கின எழுதி வாங்கிட்டு இது பண்ணலாம், அவன் செலவுக்கு தானே கொண்டு வந்திருப்பான். இப்போ அவனே 2 பேர்கிட்ட பிரிச்சுக்கிட்டு ஆளுக்கு 10,000 வச்சுருந்தா நீங்கள் என்ன பிடிக்க முடியும்? உங்கள் இவர்கிட்ட தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் என்ன சார் முடிவு எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நீங்கள் எதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றீங்க?
இது வரைக்குமே இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் நடக்கக்கூடிய மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்குது. அதனால தான் ஒரே கட்டம்ன்றது மாதிரி போகுது. ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக்கிருமோன்னு இருக்குல்ல சார்?
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 முனை போட்டி, மற்ற இது அவங்க வெயிட்டை காமிக்கிறேன், அது தகராறு. இன்னொன்று வர வர மற்ற மாநிலமாக தமிழ்நாட்டில் அந்த அரசியல் நாகரிகம் குறைஞ்சிட்டு வருது, கண்டபடி பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம்.
இன்னொன்று போலீஸ் வந்து டைரெக்டாக தலையிடுறதுக்கும் பயப்படுறாங்க. இது எல்லாம் வந்து கரெக்டான ஒரு இது நடந்தால்தான் தமிழகத்துலேயும் அமைதியாக நடக்கும். இல்லாட்டி பெரிய அளவில் பிரச்சனை ஆகும். ஏன்னா பாஜக இவங்க அதிமுக திமுக 3 பெரிய கட்சிகள் மோதிக்கிட்டு இருக்காங்க, தனித்தனியாக நின்று மோதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ கண்டிப்பாக ஏதாவது திசை திருப்பல் வேலை எல்லாமே நடக்கும். போலீஸும் சரி, தேர்தல் அதிகாரிகளும் சரி, அந்த அமைதியை கொண்டு வரதுக்கான உறுதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கொண்டு போகணும். அது இல்லை, நான் அங்கே ஒருத்தன் மண்டையை உடச்சிட்டு இருப்பான், கல் எடுத்து அடிப்பான், பாட்டில் எடுத்து அடிச்சுட்டு இருப்பான், பெட்ரோல் பம்ப் அடிச்சுக்கிட்டு இருப்பான். சார் பெட்ரோல் பம்புக்கு என்ன செக்ஷனு, கல் எடுத்து என்ன செக்ஷன் மேலே கேட்டுருந்தால் வேலை முடிஞ்சிடும்.
ம்.
எடுக்கணும், களத்தில் இருக்கிற இன்றைக்கி அந்த வேலையை பண்ணியிருக்கணும். வெளியில் போங்க நீங்கள் முதல்ல அப்படின்னு சொல்லணும். எதுக்கு 2 கட்சி வந்து உள்ளே வந்து நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு மே கமீன் அப்படின்னு பிஜேபி உள்ளே வந்துட்டாங்க.
பால்கரஞ்சு அங்கே வெளியில அவர் ஒரு பிரச்சனை பண்ணி உள்ள போறார்.
ஆமாம், அவர் ஒரு பிரச்சனை பண்ணார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வெளியில் போங்க அப்படின்னும். மாவட்ட எஸ்பி அந்த இது டெப்டி கமிஷனை கூப்பிட்டு இவங்களாம் வெளியே அனுப்புங்க, நான் எடுக்கிறது தான் முடிவு. ஒரு வேட்புமனுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க, இதில் என்ன உங்களுக்கு ஈகோ அப்படின்ட்டு வெளியில் இருங்க அப்படின்ட்டு டோக்கன் நம்பர் பிரகாரம் தான் கொடுப்பேன். இல்லாட்டி யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க தான் நான் எடுக்கிறது தாங்க முடிவு. இதில் கூட நீங்கள் என்ன உட்காந்து அதிகாரம் பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு அமைச்சர்னால் நீங்கள் வந்து இப்போ தேர்தல் டைமுங்க, அமைச்சர்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பேசணும். அவருக்கு என்ன பயனா அடுத்தது நம்மள மாதிரி.
உங்க நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி முஸ்லிம் சார்.